அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு Rabiya Cookingல என்ன செய்ய போறேன்னா, ஒரு வித்தியாசமான பிரியாணி மாதிரி ஒரு சாப்பாடு தாங்க செய்ய போறேன். அது எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் வந்து ஒரு ஹாஃப் கேஜி சிக்கன் வந்து எடுத்து வச்சிருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அடுத்து வந்து ஒரு நூற்றம்பது கிராம் சின்ன வெங்காயம் வந்து நான் எடுத்து வச்சிருக்கேன். இது நல்லா கழுவி இதையும் நல்லா உரிச்சிட்டு கழுவி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இந்த சின்ன வெங்காயத்தை வந்து அரைச்சி வச்சுக்கணும். இதை இப்போ இந்த வெங்காயத்தை வந்து அரைச்சி எடுத்துக்கிறேன்னா பாருங்க, இந்த வெங்காயத்தை வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அடுத்து வந்து இதுக்கு ஒரு மசாலா வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ ஒரு பேன் வச்சிருக்கேன். இதுல வந்து ஒரு ஸ்பூன் மல்லி, அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம், அப்புறம் வந்து ஒரு கால் ஸ்பூன் சோம்பு, ரெண்டு துண்டு பட்டை, மூணு ஏலக்காய், அடுத்து மூணு லவங்கம், அடுத்து ஸ்டார் பூ வந்து இந்த மாதிரி சின்ன துண்டாட்டு ஒரு மூணு துண்டு, இந்த மாதிரி மூணு துண்டு. அடுத்து வந்து ஒரு மாசு ஒரு சின்ன துண்டு ஒன்று, சாரி ஜாவித்திரி. அடுத்து மாசு, இது வந்து ஒரு சின்ன பீஸ் வந்து சேர்த்துக்கோங்க மாசு வந்து. அடுத்து இதுல ஒரு சின்ன துண்டு மாசு, கொஞ்சம் கல்பாசி, ஆஹ் சோம்பு எல்லாம் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே லைட்டா வறுத்துக்கலாம். இதோடய ஒரு மூணு காஞ்ச மிளகாய் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா லைட்டா வறுத்துக்கணும். நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கணும். வறுத்துட்டு இதை வந்து பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். பாருங்க, இது பொடி பண்ணியாச்சு. இப்போ இதை ஆற வச்சு பொடிச்சுக்க, சாரி இது வறுத்துட்டேன். இப்போ இதை ஆற வச்சு பொடி பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பொடி பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இது எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் வந்து ஒரு பாத்திரம் வச்சிருக்கேன். இதுல வந்து ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் வந்து ஊத்திருக்கேன். இப்போ இந்த எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் ஒரு மூன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன் இந்த எண்ணெயில. இப்போ இதுல ஏற்றி நம்ம அரைச்சி வச்சிருக்க வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கிறேன். பாருங்க, இந்த வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கணும். இது நல்லா வதங்கிட்டு இருக்கும்போது இப்போ இதுல நான் வந்து தக்காளி கொஞ்சம் மல்லி புதினா வந்து சேர்த்துக்கிறேன். அதோடய ஒரு ரெண்டு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி, அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிக்கணும். இப்போ இதுல தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது வந்து நல்லா பச்சை வாசனை போக அந்த தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிடணும். இப்போ வதங்கிட்டு அது மாதிரி வெயிட் பண்ணலாம். இப்ப பாருங்க, இது வந்து நல்லா நல்லா இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. நல்லா பேஸ்ட் மாதிரி ஆயிடுச்சு. இப்ப இதுல நம்ம பொ பொடி பண்ணி வச்சிருக்க மசாலா வந்து சேர்த்துக்கலாம்.
அடுத்து இதுலேயே ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்து கொஞ்சமா மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு இப்போ இதுல சிக்கனை வந்து சேர்த்துடலாம். இப்போ சிக்கனை சேர்த்துட்டு இதை வந்து நல்லா சிக்கன் வந்து ஒரு முக்கால் பதம் வேதனையும் இதை வந்து மூடி வச்சிடலாம். இப்போ இப்போ இதுல தண்ணி வந்து ஊத்திக்கலாம். நான் வந்து ஒரு கப் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு ரெண்டு கப்பு தண்ணி வந்து ஊத்திக்கிறேன். இப்போ இந்த தண்ணி நல்லா கொதி வரணும். இப்போ பாருங்க, இது வந்து கொதி வந்து இப்போ இதுல வந்து அரிசி வந்து போட்டுடலாம். நான் வந்து ஜீரச்சம்பா அரிசி தான் எடுத்திருக்கேன். அரிசி போட்டு ஒரு லைட்டா ஒரு கலர் கிளறிட்டு இதை வந்து மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்க, சாப்பாட்டுல வந்து நல்லா தண்ணி வத்திட்டு வருது. இப்போ இதுல ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு நம்ம வந்து தம்ல வந்து போட்டுடலாம். ரெண்டு ஸ்பூன் நெய் வந்து ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு இது ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் தம்ல வந்து நான் வந்து போட்டுறேன். பாருங்க, ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்து பார்த்துடலாம். அவ்வளோதாங்க, சாப்பாடு வந்து ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிடும்போதும் நல்லா ஒன்று ஒன்றா இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு இந்த சாப்பாடு வந்து. இது வந்து ஒரு பழங்காலத்து சாப்பாடு அப்படின்னு சொன்னாங்க. இது நானும் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ செஞ்சு பார்த்துருக்கேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ இதை வந்து இறக்கிடலாம் சாப்பாட்டை வந்து.
அவ்வளோதாங்க, சூப்பரான சிக்கன் சாப்பாடு வந்து, அதாவது இது வந்து ஊன் சோறுன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. traditional food இது வந்து சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லா இருந்துச்சு. என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோட சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.